அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். கண்ணீர் மழையில் அரண்மனை குளித்து நிற்றலை கண்டு நொந்த பரதன். பாடல் எண் எழுநூற்றி எழுபது. யாரும் அங்கே இலாதிடர் சொல் யாழனல் போல் நேரியனி, ஊருக்கே துன்பமெதோ உள்ளதென கூறினனி. நீருக்குள் மறைந்திருக்கும் நிலம் போல் கண்ணீர் சுமக்கும் காருக்குள் குளித்த அரண் கண்டு நொந்தே நீரினனி. இதுவே எழுநூற்றி எழுபதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். யாரும் அங்கே இலாதிடர் சொல் யாழனல் போல் நேரியனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தையின் இல்லத்திலே, தந்தையின் அரண்மனையிலே அவரை காண முடியாமல் தாயின் அரண்மனைக்கு வந்து தேடிய பரதன் அந்த தாயின் அரண்மனையின் உள்ளேயும் யாருமே காணப்படாமல் அரண்மனையானது ஆள் அரவமற்று வெறிச்சோடி போய் காணப்பட்டதால் துன்பமுற்று போன உள்ளத்தை துன்ப இசையாக மீட்டக்கூடிய இசைக்கருவியாகிய யாழினைப் போலவே தன்னுடைய உள்ளத்திலே எழுந்த அந்த துன்பத்தை மறைக்காமல் நேர்மையுடன் வெளிப்படுத்தும் நேரிய பண்பு கொண்ட அந்த பரதனானவன் ஊருக்கே துன்பமெதோ உள்ளதென கூறினனே. அந்த அரண்மனையின் உள்ளே யாருமே இல்லாத அந்த சூழ்நிலையை பார்த்து இந்த நாட்டுக்கே ஏதோ பெரும் துன்பம் நேர்ந்துள்ளது போலும், அதனால்தான் இங்கே ஆள் அரவமற்று வெறிச்சோடி போய் அரண்மனை கிடக்கிறது என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டான். நீருக்குள் மறைந்திருக்கும் நிலம் போல் கண்ணீர் சுமக்கும் காருக்குள் குளித்த அரண் கண்டு நொந்தே நீரினனே என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். நீர்நிலைகளில் நீர் நிரம்பி இருக்கின்ற நேரத்திலே அந்த நீரின் அடிப்பகுதியிலே இருக்கின்ற நிலமானது, நிலப்பகுதியானது கண்ணுக்கு தெரியாமல் நீருக்கு உள்ளே மறைந்திருப்பதைப் போலவே கண்ணீர் சுமக்கும் காருக்குள் குளித்த அரண் என்பது தயரத மன்னனுடைய இறப்பினால் மழையும் கூட துன்பமுற்று கண்ணீர் வடித்து அந்த கண்ணீரை சுமக்கின்ற அந்த மழையின் உள்ளே, அந்த மழை நீரிலே அந்த அரண்மனையும் குளித்து அந்த மழையின் உள்ளே, அந்த துன்ப கண்ணீரின் உள்ளே, மழை வடித்த துன்ப கண்ணீரின் உள்ளே அந்த அரண்மனையும் கூட மூழ்கி நின்றதால் வெளியே தோன்றாமல் மறைந்து நின்றதை, அந்த துன்ப கண்ணீருக்குள் மறைந்து நின்றதை கண்ட பரதன் உள்ளம் நொந்து நீறி போனான். இதுவே எழுநூற்றி எழுபதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.